ஆயிரம் குற்றம் சொன்னாலும் ஆயிரம் அதை பற்றி விமர்சித்தாலும் அது ஒரு அற்புதமான நாடு. ஏனெண்டா அங்க உள்ளவன் உழைப்பால வந்தவன். மண்ணை கிளறி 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 மகனை படிப்பிச்சு கவர்மெண்ட் ஏஜென்ட் ஆக்கினவன். மண்ணை கிளறினவன். செம்பாட்டு மண், தண்ணி இல்லை, ஆறு இல்லை, குளம் இல்லை, கிளறி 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 படிப்பிச்சு மகனை இலங்கைன்ற மிக உச்சமான கல்விமானாக்கிறவன். அவனை கையெடுத்து கும்பிட இல்லை வேணும். ஒரு அப்பன் போயில கண்டு வச்சு அந்த போயிலையில வார இதை வெட்டி கொழும்புக்கு அனுப்பி போட்டு அதுல இருந்ததை நம்ம மகனை கிட்ட வரக்கூடாது, மகனை துடா மிதிக்கக்கூடாது, கிணத்து பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி படிக்க வச்சு அவனை உச்சிக்கு கொண்டு வந்தவன் அல்ல. நான் இவ்வளவு குற்றம் சொல்றது அந்த அற்புதமானவன் இப்படி பலவீனமா இருக்கிறான்ன்றதுக்காக கோபத்தில் சொல்ல இல்லை. யாழ்ப்பாணத்தான் நான் இவ்வளவு குற்றச்சாட்டுகளை சொல்லியும் நான் யாழ்ப்பாணத்தான். இங்க இல்ல, உலகத்தின் உச்சியில கூட நின்று சொல்லுவன் நான் யாழ்ப்பாணத்தான் என்று சொல்லுவேன். ஏனென்றா அவ்வளவு சிறப்பு மிக்க ஊர் யாழ்ப்பாணம். என்னமென்று பார்த்தீங்களா, நான் சில யோசிக்கிறேன், அவன் அந்த வெறித்தனமும் அந்த நாசமும் அந்த கொடுமையும் தானே ஒரு ஜீவாவை உருவாக்கி இருக்கு. நான் திட்டுறேன் அவனை, அவனை திட்டுத்தானே என்ன உருவாக்குறது? அப்ப மறைமுகமா அவன் என்ற பள்ளிக்கூடம் இல்லை, எனக்கு கல்வி போதிச்சவன் இல்லை, எனக்கு ஒரு வழியை காட்டணும். அல்லாடி நான் அப்பன் தொழிலை தான் செய்து கொண்டிருப்பேன் யாழ்ப்பாணத்தில். நீங்க வந்து வெட்டி கடைவீங்களா? அவன் மறைமுகமா எங்களை உழைச்சு எங்களை சிந்திக்கு எங்களுக்கு புது புது வழிகாட்டுறதுக்கு சிந்தனை. அதிலேயும் அவனுக்கு நான் நன்றி உள்ளவனாயிருக்கேன்.